சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வீட்டில் பெருமாள் சிலை வைக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். பெருமாள் செல்வம் மற்றும் செழிப்பு பெறதுக்காக உலகம் முழுவதும் வழிபடக்கூடிய முழு உலகத்தோட பணக்கார கடவுள்னு தான் சொல்லணும். பெருமாள் விஷ்ணுவோட அவதாரம் மற்றும் பிரபஞ்சத்தோட பாதுகாவலர் இருக்கக்கூடிய மூன்று மும்மூர்த்திகள்ல ஒருத்தர். இறைவன்கிட்ட முறையிடக்கூடிய பிரார்த்தனைகளோட பெருமாள் தன்னோட பக்தர்களுக்கு வாழ்க்கையில அமைதி, செழிப்பு மற்றும் ஐஸ்வர்யத்தோட அருள் கொடுக்கிறாரு. உங்களோட துன்பங்கள் எல்லாம் இறைவனோட பாதத்துல வச்சு வாழ்க்கையில தெளிவு பெற ஞானமா சிந்திக்கணும். இறைவன் உங்களுக்கு நல்ல வழியையும் நல்ல நம்பிக்கையும் காண்பிப்பாரு. விஷ்ணு ஆகிய பெருமாளோட தெய்வீக அழகு ஒப்பற்றது. மாணவர்கள், தொழில் முனைவோர், வணிகர்கள், சிறு வணிகர்கள், இப்படி ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு யார் வேணும்னாலும் பெருமாளை வழிபடலாம். வீட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் சிலைய பூஜை அறையில வைக்கிறது நிச்சயமா அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யம் தர்றதோட சுற்றிலும் நேர்மறை அதிர்வுகளை அதிகரிக்கும். இறைவனுக்கு பூஜைகள் செஞ்சு வழிபட்டா வாழ்க்கையில செல்வ செழிப்போட இறைவனோட அருளும் நிச்சயமா கிடைக்கும். பெருமாளை வழிபட்டா பெயர், புகழ், ஆடம்பர வாழ்வு இதெல்லாம் கிடைக்கும். பெருமாளுக்கு தவறாம பூஜை செஞ்சு வழிபடுறது பொருளாதார ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியிலும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் நீக்குது. திருமணம் நடக்க உள்ளவங்களும் திருமணம் நடக்கிறதுக்கு தாமதமாக இருக்கிறவங்களும் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கவும் வாழ்க்கையில நிலை பெறவும் பெருமாளை வழிபடணும். தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர் மற்றும் சிறு தொழில் செய்யறவங்க வாழ்க்கையில பெரும் வெற்றியையும் பெறுவாங்க மற்றும் செல்வம் அதிர்ஷ்ட மழையையும் பெறுவாங்க. மாணவர்கள் தேர்வுல நல்ல மதிப்பெண் பெறவும் மனசை ஒருமுகப்படுத்தவும் பெருமாளை வழிபடலாம். பெருமாள் சிலையை தொடர்ந்து வழிபடுறது வீடு இல்லைன்னா அலுவலகத்துக்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பெருமாள் பற்றி நிறைய தகவல்களுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.